Mr.Manpulu நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நீங்கள் சிக்கு வந்து kinnikoli வந்து சிக்காக தான் காமிச்சிருக்கீங்க, பெருசாக காட்டல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க நம்ம கமெண்ட்ஸில் வந்து. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சிக்ஸை வந்து பெரிய பெரிய லெவலில் வந்து வளர்த்து உங்கள் கறிக்கு ஒசரமும் வீட்டு பண்ணைக்கு பாதுகாப்புக்கும் வந்து வளர்த்துட்ருக்காங்க. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பண்ணைக்காக அப்புறம் வீட்டில் நாய் வளர்க்குறதுக்கு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா kinnikoli வந்து பாதுகாக்க வளர்ப்பாங்க. நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஆர்பி போல்ட்ரி ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா இண்டூரில் அமைஞ்சிருக்கு. அண்ணங்கிட்ட வந்துடலாம். ஆனால் வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆனால் இது நீங்கள் எந்த ஊரில் லொக்கேஷன் இருக்குது அப்படின்றத நீங்களே உங்கள்கிட்ட சொல்லிடுங்க மக்கள்கிட்ட.
அண்ணா இது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்கு பெண்ணாகரம் போகிற வழி, நான் பி அக்ரஹாரம் வழி நாகதாசம்பட்டிக்குள்ளே ஹெச்என்எல்ன்ற ஒரு கிராமத்தில் பிஆர்பி பவுல்ட்ரின்றது நம்ம பவுல்ட்ரி ஃபார்ம்னா. நம்ம வந்து ஒரு டென் இயர்ஸாக வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோன்னா நம்மக்கிட்ட வந்து பேரண்ட் ஸ்டாக்கு எல்லாமே அவைபிள் இருக்குது. கின்னி கோழி இப்போ வந்து இது அவைபிள் இருக்குண்ணா. இது ஒரு சிக்ஸ் மந்த் ஆகுது, எக்ஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த கின்னி கோழியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காட்டில் எங்கே விட்டாலும் ஒரு நாலு பேர் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி இதோட சவுண்டுக்கே பாம்பு வராது அப்படின்றது நம்ம ஐதீகங்கள். இதோட கறி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சாப்பிட்றதுக்கு இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த கின்னி கோழி எங்ககிட்ட சிக்ஸாக வந்து ஒரு ஐம்பதா இருபதா பல்காகவும் வாங்கிக்கலாம், இல்லை சில்லறையாகவும் வாங்கிக்கலாம் கொடுக்குறேங்க. இந்த வளர்த்தி நீங்கள் இந்த கோழியை வந்து எங்கடா விற்கிறது, யாரா சாப்பிடுவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டிங் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. எங்ககிட்டே இந்த கோழி மறுபடியும் பெரிய கோழி நீங்கள் எட்டு வந்து கொடுத்தோம்னா நாங்கள் அது பணமாக கொடுத்துருவோங்க. அப்போ ஆ
ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம்னா, டிஸ்டர்ப் பண்ணது தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண மாதிரி வாங்கிட்டு போய் வளர்க்குறவங்ககிட்டையும் சொல்கிறீங்க, வீட்டில் வளர்க்குறவங்ககிட்டையும் சொல்கிறீங்க.
கண்டிப்பாண்ணா ஒரு பத்து கோழி இருக்குதுன்னா எங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து அவங்க கால் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
எங்களோட கான்டாக்ட் நம்பர் கடைசியில் கொடுப்போங்க.
ஆ
நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த பத்து கோழி இருக்குது எங்ககிட்ட நேரடியாக கொடுத்துட்டு நீங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போயிடலாம்.
எப்பயும் போல் நம்மளோட முழு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாத நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நம்பர்ஸ்லாம் வரும். நீங்கள் அதை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து மற்ற நாட்டுக்கோழிக்கும் இதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் வருது?
இப்போ நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கறி வந்து நார்மலாக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குங்க.
ம் முயல் கறி மாதிரி.
இது வந்து முயல் கறி மாதிரி இருக்கும். ஆமாம், அதே மாதிரி இந்த கோழியை சாதாரணமாக யாரும் பிடிக்க முடியாது. ஒரு பழகணும்னா அது ரெகுலராக கண்டினியூவாக பழகிட்டு இருக்கிறவங்ககிட்ட மட்டும்தான் வரும்.
ம்
புதுசாக ஒரு சவுண்டை கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்த உடனே ஒரு சவுண்டு கேட்டிருக்கா, ஆ அது எங்கள் ஃபார்மர்ஸ் யாராவது இருந்தால் மட்டும்தான் அந்த கோழி அமைதியாக இருக்கும்.
ஆனால் பயங்கரமான ஃபுல்லாக அதெல்லாம் மண்ணு மழையில் நனைஞ்ச மாதிரி மண்ணில் நனைஞ்சிருக்குண்ணா நான்.
இல்லைன்னா வந்து புதுசாக வரவங்களை யார் வந்தாலும் அதோட சவுண்ட்லேயே அந்த தெரிஞ்சுக்கும்.
அதாவது செக்யூரிட்டி சிஸ்டம் மாதிரி வச்சுருக்கீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கினி கோழியோட செப்பம்.
டொயின் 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 டொயின்னு அதே மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், அது சவுண்டு அதுதான். நீங்கள் புதுசாக நைட்டில் யாராவது ஒரு பத்து மணிக்கு இந்த இடத்துக்கு வராங்கன்னா இது மொத்தம் ஃபார்ம்லேருந்து அப்படியே கத்த ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஒரு பத்து கோழி ஒரு காட்டுக்குள்ளே வந்து ஒரு பத்து ஏக்கரை இருபது ஏக்கரா மாந்தோப்பு வாழைத்தோப்பு இந்த மாதிரி விட்றீங்க அப்படின்னா அது பழக்கிட்டீங்க அப்படின்னா அது உள்ளே இருக்கும்.
ம்
டிஃப்ரெண்ட்டான ஒரு நாயை வேறு ஆளாக வராங்க அப்படின்னா அது சவுண்டு விட ஆரம்பிச்சிடும். இதோட பேர்
ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னது எனக்கு ரொம்ப புரிஞ்சுச்சுன்னா, இப்போ என்னென்னா மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, அப்போ வான்கோழி வந்து எதுக்கு பயன்படுத்துகிறாங்க?
ஓகே. நம்ம வான்கோழியும் பார்த்தீங்கன்னா சேப் இதே மாதிரி தானே. அது வந்து இது எல்லாமே காட்டு ஆப்பிரிக்கா, நம்ம இந்த நம்ம நாடு கிடையாதுங்க.
ஆப்பிரிக்கா.
ஆப்பிரிக்கா நாட்டு வந்து கடந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே வந்து விலங்குகள் மன்னர்கள் வந்து வளர்த்திட்டு இருந்த அந்த விலங்குகள்னா இது வந்து ஒரு சயின்டிஃபிக்காக நம்ம வந்து இந்தியாக்குள்ளே வந்து இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது வருஷமாக ஆகுதுங்க நேரத்தில் சொல்ல போனால்.
ம் சரி,
அதுக்கு முன்னாடி எல்லாமே இது ஆப்பிரிக்கா பறவைங்கண்ணா. இந்த பறவையோட பேர்ட்ஸ் வான்கோழி இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாதுகாப்பு பறவையாக இது வச்சுது.
பாதுகாப்புக்கு தான்
ஆமாம், அதுக்கப்புறம் நாள் போக்கில் இது நம்ம ஒரு ஃபேன்சி வெரைட்டி ஆயிடுச்சுங்கண்ணா. இது ஆ கொண்டு வந்திருக்குதுண்ணா.
ஃபேன்சியாக கொண்டு வந்துட்டாங்க.
இது மெயின் பாதுகாப்பு ரீசனுக்காக. அதே மாதிரி உணவுகள் இது சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உணவும் எடுத்துக்கும். இது நம்ம சாப்பிட்றதுனால எந்த ஒரு கொலஸ்ட்ரால் ஃபேட்டு கறி வந்து பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது, ஆண்களுக்கு கொடுக்கும் அப்படிலாம் கிடையாது. ஒரு மருத்துவ ரீதியான கறி தான் கின்னி கோழியை பொறுத்தளவுக்கு. கின்னி கோழி, கடக்நாத்து, வான்கோழி இது எல்லாமே சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு கறி தான் நம்ம.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஆனால் இன்னொரு கேள்வினா, நான் எங்கே போனாலும் அந்த ஒரு கேள்வி வச்சிருவேன், நம்ம வீடியோவில் வந்து கேள்வி வச்சிருவேன்.
ஓகே.
கின்னி கோழி வந்து பார்த்தீங்கன்னா அடை வைக்குமா வைக்காதா, முட்டை போடுமா போடாதா, அது சொல்லிடுங்க ஃபஸ்ட்டு.
ஆனால் இது இல்லை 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 முட்டை கண்டிப்பாக போடுங்க.
இப்படி வந்துருங்க இப்படி வந்துருங்க. ஆ
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை ஒரு சில கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மந்த் முடிஞ்சு சிக்ஸ் மந்த்லேயே முட்டை ஸ்டார்ட் ஆயிரும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைனா. ஒரு சில கோழி டென் மந்த்துக்கு அப்புறம் ஆகும்.
ம்
அது எவ்வளோ முட்டை வைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு கோழியோட லைஃபுக்குள்ளே அந்த ஒன் இயருக்குள்ளே இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தி முப்பது முட்டை வைக்குங்கண்ணா.
அவ்வளோதான் வைக்கும்.
ஆமாங்கண்ணா.
நாட்டுக்கோழி மாதிரிலாம் இல்லை, இது
நாட்டுக்கோழியோட இது கொஞ்சம் அதிகமாக வைக்கும் இந்த முட்டை.
அதிகமாக வைக்கும்.
ஆமாம், இந்த முட்டையை வந்து நீங்கள் எடுக்கவே இல்லை, கை வச்சு நம்ம எடுக்கவே இல்லை, அதே தானே ஒரு மரத்துக்கடியில் போய் முட்டை வைக்கணும், அதே அடை பொறுத்து அதே குஞ்சை கூட்டிகிட்டு வந்துடும்.
ஆனால் இப்போ இதுக்கு உண்டான வந்து பார்த்திங்கன்னா ஏன் நான் அடைக்காக்கன்னு சொன்னால் அது ஃபோர்ஸ்லேயே பயங்கரமாக ஓடுது ஓடியாடுது.
ம்
இது போய் ஒரு தாவலை வந்து முட்டை வச்சு திருப்பி அடைக்காத்து இது போய் குஞ்சு பறிக்குமான்ற மாதிரி எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. நான் அதான் கேட்டேன்.
ஆ கரெக்டுண்ணா. இது வந்து எப்படின்னா சிங்கம் வந்து நமக்கு எல்லாருக்கும் பயம்னு சொல்லலாம்.
ஆமாம்
ஆனால் அந்த சிங்கத்தை தோல் மேலே தூக்கி விளையாடுறவங்கள பார்த்துருக்கோம் நிறைய பேர்.
ஆ ஆமாம்.
அந்த மாதிரினா இது அனிமல்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு பாது அது கூட பழகிறோமோ அந்தளவுக்கு நம்மக்கிட்ட அது பேச ஆரம்பிக்கும். இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே அதுக்கு புரியுங்கண்ணா. அந்தளவுக்கு ஒரு சயின்டிஃபிக்கான கினி கோழி, இந்த வான்கோழி எல்லாமே.
ம்
பட் நம்ம பேசுகிறது என்ன சொல்கிறோமோ அது நம்ம கேட்கும். இப்போ நீங்கள் நார்மலாக பழக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்கள் நீங்கள் எங்கே போனாலும் நாய் மாதிரி பின்னாடியே வந்துடும்.
அது
ஆமாம், நீங்கள் முட்டையை கையில் தொடாமல் இருந்தீங்க அப்படின்னா பட் அதே ஒரு மரத்துக்கடியில் வச்சு அதே அடைப்படுத்து குஞ்சு பிரிச்சுட்டு வரும்.
குஞ்சே பெருசிட்டு வரும்.
ஆமாம், அதே பிரிச்சு.
சரிண்ணா, இப்போ வந்து நீங்கள் அடப்பு எடுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறீங்க இல்லையா, நம்ம அடை வைக்கிறதா சொல்லிட்டு இருக்கீங்க.
ம்
அந்த அடை வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாள் ஆகும், இருபத்தஞ்சி நாள் ஆகும்னாங்க. இதுக்கு டைமிங்லாம் எப்படிண்ணா அது?
ஆனால் நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா வந்துன்னா இருபத்தி ரெண்டு நாளில் சிக்ஸ் வந்து வெளியே வந்துடும். மேக்ஸிமம் அந்த கோழியோட தன்மை இருபத்தி ரெண்டு நாளில் குஞ்சை வந்து உருவாகி வெளியே வர வேண்டி.
ஆமாம்,
கின்னி கோழி, வான்கோழி, ஒயிட் வாத்து இது எல்லாமே இருபத்தி எட்டு நாளுங்கண்ணா.
இருபத்தி எட்டு நாள் கூடுதலாக வந்து ஆறு நாள் எக்ஸ்ட்ரா.
ஆமாம், இரு ஆறு நாள் வந்து எக்ஸ்ட்ரா ஆகும்ண்ணா. இருபத்தி எட்டாவது நாள் தான் இந்த சிக்ஸே டெவலப் ஆகி வெளியே வருங்கண்ணா.
ஓஹோ, சரிண்ணா. இப்போ அந்த இப்போ நீங்கள் வந்து இப்போ கறிக்கு அதிகமாக நம்மக்கிட்ட சேல்ஸ் ஆகுதா இல்லை எப்படிண்ணா அது வளர்க்குறதுக்கு?
ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து லைவ் பேர்ட்ஸு கறிக்கும் கொடுக்குறோங்கண்ணா, வளர்க்குறதுக்கும் கொடுக்குறோங்கண்ணா, டே ஓல்டு சிக்ஸாகவும் கொடுக்குறோங்கண்ணா.
ம்
நம்ம மூணு ஆப்ஷனுமே வச்சுருக்குறோங்கண்ணா.
ஏப்பா பார்க்குறவங்க என்னப்பா இன்னுமே பார்த்துட்ருக்கீங்க, சட்டு பொண்ணு வந்து லோடு ஏற்றுன்னு போகிற மாதிரி வந்து ஏற்றிட்டு போய் நீங்கள் வந்து ஃபார்ம் வந்து போட்டாலும் சரி, இல்லை கறிக்கடை வச்சு பொழைச்சாலும் சரிப்பா, அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபேயோ ஃபோன்பேயோ ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டு காசு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து டோர் டெலிவரியோடு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி அண்ணன் சொல்லிகிட்ருக்காரு. அண்ணங்கிட்ட ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கின்னி கோழி வந்து வளர்க்க தெரியாதவங்க வந்து உங்ககிட்ட வந்து கேட்டு நீங்கள் வந்து சொல்லிக் கொடுப்பீங்களா அவங்களுக்கு?
கண்டிப்பாக நான் வீக்லி ஒன்ஸ் வந்து இருப்பேங்கண்ணா ஃபார்மில்.
ம்
அந்த டேஜில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இந்த ஃபார்மை பற்றி என்னென்ன உங்களுக்கு இப்போ வந்து இல்லத்தரசி மக்களாக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபார்ம் வைக்கலாம், இல்லை எனக்கு வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி இப்போ நம்ம பெண்ணாகரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோழி தொழில் தான் அதிகமாக இருக்குண்ணா.
ஆமாண்ணா.
அந்த மாதிரி இந்த கோழியோட வந்து நாங்கள் விரிவாக்கமாக நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்களான்னா வீக்ஸில் ஒன்ஸ் நாங்கள் அதுக்கு டைம் ஒதுக்கிருக்கிறோன்னா எங்கள் கான்டாக்ட் நம்பர் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவசியம் நீங்கள் வந்தோம்னா நான் கேர் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு.
ம் கண்டிப்பாக. ஏன்னா நம்மளோட நம்மளோட விவசாயிகளுக்காக தான் நம்ம வந்து ஒவ்வொன்றும் கஷ்டப்பட்டு நான் தேடி கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
கண்டிப்பாண்ணா.
மக்களை எல்லாத்தையும் நம்ம தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறது வந்து நம்ம மிஸ்டர் மண்புழுவில் போகிறதுன்னு சொல்லி உங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் அண்ணனே ஆறு மாதமாக தேடிட்டே இருந்தேன். நடுவில் வந்து அப்பாவோட இந்த சாரி அண்ணனோட அப்பா இறந்ததுனால நம்ம மீட் பண்ண முடியல. இப்போ தான் டைம் கிடச்சிருக்கு. அதனால் வந்து இது பண்ணுங்க அண்ணனோட. ஆனால் நீங்கள் வேறு என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் வந்து இப்போ உனக்கு வந்து பவுல்ட்ரியில் தான் நான் மொத்தமே நம்ம ஆச்சரிஸ் இருக்குது, ஃபீடு மில் இருக்குது.
ஆ
நம்ம பேரண்ட் லைன் பார்த்தீங்கன்னா கினி கோழி, டர்க்கி, கடக்கநாத்து, ஸோ பேன்சி வெரைட்டி, பேன்சி கோழி, நாட்டுக்கோழி, இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸுமே வச்சுருக்குன்னா நம்ம தமிழ்நாட்டில் எல்லா பக்கமும் டிஸ்ட்ரிபியூட்டர்.
ம்
அது போக பக்கத்தில் மாநிலத்தில் வந்து பெங்களூருக்குள்ளே, கர்நாடகாக்குள்ளே, கேரளாக்குள்ளே, நம்ம வைசாக்குள்ளேயும் நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்குறோங்கண்ணா.
ம் வயசாக வரைக்கும் போகுது.
வைசாக்குள்ளேயும் நம்ம வந்து கினி கோழி இப்போ ஒரு ஆயிரம் கோழி, ஐநூறு கோழி நம்மக்கிட்ட கேட்டாலும் கொடுப்போங்க. அங்கே இருக்கிறதுனால நம்ம எடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே முட்டையாக இருக்கிறதுனால எடுத்துக்கோங்க, கோழியாக இருக்கிறதுனாலும் நம்ம குவான்டிட்டியை பொறுத்து அந்த டிஃபரன்ஸ் கொடுத்துருவாங்கண்ணா.
ஓஹோ.
இப்போ ரெகுலராக வந்து ஒரு சிலர் நம்ம ஃபார்மில் கோழி வளர்த்தி இந்த கினி கோழி வந்து நாங்கள் வளர்த்தி முட்டையை கொடுக்குறோங்கண்ணா, நாங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. அது எப்படி வளர்த்தணும், என்ன வளர்த்தணுன்றது நாங்கள் சொல்கிறோங்க. அதே மாதிரி நாட்டுக்கோழி நாங்கள் போட்டு ஃபார்மில் போட்டு வளர்த்தி கொடுக்குறோம் சார், லைவாக கொடுக்குறோம், எடுத்துக்கிறோன்னா எடுத்துக்கோங்க. ஸோ எங்ககிட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணுங்கள். முறைப்படி டாக்டர் பிரகாரம் நாங்கள் சொல்லி கொடுத்து நாங்களே பைபாக் சிஸ்டமும் வச்சுருக்குங்க.
அப்புறம் என்ன பைபேக் சிஸ்டம் வந்து போடணுங்கிறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த என்னது வீட்டில் செஞ்ச தொழில் தான் பைக் பே பைபேக் வந்து இருக்காதுன்னு சொல்லி பார்ப்பீங்க. ஆனால் வந்து இதில் வந்து அக்ரிகல்ச்சர்லேயும் பைபேக் சிஸ்டம் வந்து அண்ணன் சொல்லிட்டாரு. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, வந்து பாருங்கள். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ இந்த கிண்ணி கோழி இருக்கு இல்லைங்களா, அந்த முட்டை வந்து எவ்வளோ நான் சேல் பண்ணுவீங்க, இல்லை எவ்வளோக்கு வாங்குவீங்க?
ஆ ஆனால் முட்டை நம்ம சேல் வந்து நம்ம கொடுக்குறதில்ல.
ம்
வெளியிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்க் குவான்டிட்டியாக இப்போ முட்டை இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன் மந்த் முட்டை வந்துன்னா இதை ஹேச்சிங் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா ஸ்மால் சைஸாக வரும், அது வந்து சிக்ஸு வெளியே வராதுங்கண்ணா. அந்த பேசிக் முட்டையிலேருந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணுறது டென் ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறாங்கண்ணா.
Ten rupees.
ஆமாங்கண்ணா. இதில் விலை கூடும் குறையும், அப்பப்போ நாங்கள் அதை ஃபார்மருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கண்ணா.
ஓகே. ஆனால் இது என்ன விசித்திரமாக இருக்கேன் நான் எல்லாம் இப்போ ஒன் மந்த்து முட்டை வந்து நீங்கள் வாங்க மாட்டீங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது குஞ்சு பறிக்காதா அது?
ஆமாம் ஆமாண்ணா. ஃபஸ்ட்டு தலைச்சங்கோழி முட்டை நீங்கள் நாட்டுக்கோழியே வச்சாலே ஃபஸ்ட்டு வைக்கிற ஒரு ஒன் வீக் முட்டை வந்து அது குஞ்சு வராதுங்கண்ணா.
ஓஹோ.
அந்த ஈல்டு சரியாக ஊழ முட்டையை மாறுறது.
ஓ, அதான் ஓலை முட்டையாக மாறிடுது.
நாங்கள் அதை என்ன பண்ணுவோங்க, அதை ஸ்கேன் பண்ணுற சிஸ்டம், அது வந்து அந்த முட்டையை ஃபஸ்ட்டு முட்டையை எல்லா பெரிய பெரிய பேரண்ட்லையுமே அந்த ஃபஸ்ட்டு வைக்கிற முட்டையை இப்போ ஒரு பிராய்லர் ஃபார்ம்ஸ் பெருசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்தாயிரம் முட்டை ஒரு நாளைக்கு வருது அப்படின்னா அந்த பத்தாயிரம் முட்டையை ஃபஸ்ட்டு வந்து அவங்க ஓரம் ஒதுக்கி சாப்பிட கொடுத்துருவாங்க.
ஓஹோ, அதில் வரதான் நம்மளா சாப்பிட்றதுங்களா?
ஒரு சில சாப்பிட்ற கடைக்கு முட்டைக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டைக்கு மாதிரி இந்த பிராய்லர் முட்டைக்கெல்லாம் போவாங்க. நாட்டுக்கோழி முட்டையை ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன் வீக் முட்டை நம்ம ஏச்சிங் பண்ண மாட்டாங்கண்ணா.
ஆ
ஸோ எல்லா எக்ஸ்லையுமே இந்த கம்ப்ளைண்ட் இருக்கும்.
ஓஹோ.
அதனால் நாங்கள் இது இதை பற்றி எல்லா விரிவாக்கம் வேணாலும் வீக்லி ஒன்ஸ் டைம் எங்ககிட்ட நீங்கள் வரலாங்கண்ணா.
சரிண்ணா, இது கடைசியாக வந்து எவ்வளோ வெயிட்லேருந்து எவ்வளோ வெயிட் வரைக்கும்ண்ணா நீங்கள் இது பண்ணிகிட்ருப்பீங்க?
ஆனால் பார்த்தீங்கன்னா
ஒரு சில வெயிட் வந்துட்டுனா நீங்கள் கொடுத்துருவீங்க, இல்லை வந்து அறுப்புக்கு போட்டுருவீங்க, இல்லை கடைக்கு கொடுத்துருவீங்க இல்லையா, அதுனா எப்படிண்ணா அது?
ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் தானே முட்டை ஸ்டார்ட் ஆகும்.
ம்
மேக்ஸிமம் வெயிட்டு பொட்டைக்கோழியோட ஃபீமேல் வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கேஜி வருங்கண்ணா. ஒன் பாயிண்ட் த்ரீலேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் வரையும் வரும். மேல்ஸ் பார்த்தீங்கன்னா one point seven to one point eight வருங்கண்ணா. டூ கேஜி வரையும் வருங்கண்ணா. சிக்ஸ் மந்த்தில் இல்லை ஃபோர் மந்த்துக்கு மேலே நம்ம மீட்டு கொடுக்கலாங்கண்ணா.
மேக்ஸிமம் ஃபோர் டு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே மீட்டு கொடுத்துடலாம். இல்லைங்க நான் லேயிங்க வச்சுருக்கேன் அப்படின்னா சிக்ஸ் மந்த்தில் லேயிங் ஸ்டார்ட் ஆகி அந்தாட்ட ஒரு சிக்ஸ் மந்த் வச்சுருக்கலாங்க. ஸோ ஒன் இயரில் இதை வந்து நம்ம கல்லிங் கொடுக்கலாம்.
ஓ, அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆமாம்,
ஒன் இயர் நம்ம வீட்டு புள்ள மாதிரி நம்ம வளர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வளர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அதை கறிக்கு கொடுக்குறவங்களா இருந்தால் இப்போ நாங்களே இப்போ சப்போஸ் எங்ககிட்ட வராங்க, சார் நான் வந்து எனக்கு ஃபார்ம் போட்டு நான் வந்து கினி கோழி வளர்த்தலான் இருக்கேன், எங்களது ஃபாரஸ்ட் ஏரியா. ஸோ கினி கோழி இது வந்து இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா வந்தோம்னா நல்லா மேய்ஞ்சிட்டு அந்த பில்லு கில்லுலாம் மேய்ஞ்சிட்டு இதுக்கு வந்து நூறு கிராம் தீவனம், ஒரு பேர்ட்ஸுக்கு வந்து நூற்றி பத்து கிராம் தான் தீவனம் பெருசு இல்லையோ.
ம்
அந்த நூற்றி பத்து கிராமில் நீங்கள் வெளியே விட்டு ஓப்பனில் மேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிராம் வந்து ஃபீடை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ம்
ஒரு ஐம்பது கிராம் ஃபீடு போட்டு ஐம்பது கிராம் வெளியே மேய்ச்சலில் விட்டிங்கன்னா போதும், ஃபாரஸ்ட் சைட்டுங்க, முட்டை ஈல்டு நல்லா வரும்.
வெளிப்படையாக மேயுது அப்படின்ற மாதிரி அது.
ஆமாம், இயற்கையாக. அப்படி நீங்கள் வந்து முட்டையை கொடுத்துட்டு எங்ககிட்ட ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு முட்டைக்கு வந்ததுக்கப்புறம் முட்டையை அதை நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இதை கல்லிங் பண்ணுறதுக்கு எங்களுக்கு தெரியாதனால நாங்களே கல்லிங் பண்ணிக்கோங்க.
ம் ஓ, ரைட் ரைட் ரைட்.
அது ஒன்றும் பிரச்சனை.
அதாவது வியாபார நோக்கத்தில் வந்து நம்ம இது பண்ணாத நல்லபடியாக வந்து நம்ம பண்ணால் வியாபாரம் வந்து சக்ஸஸ் ஆகும்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக எல்லா மக்களுக்கும்.
மார்க்கெட்டிங் இது ஃபுல்லாகவே மார்க்கெட்டிங் இதுதான்.
ஆமாங்க, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு விஷயம் தெரியாமல் இருக்குங்க. அதனால் நம்மக்கிட்ட எடுக்கிறவங்க யாரும் லாஸ் போடக்கூடாதுங்க,
ஆனால் இது நல்ல ஐடியா இருக்குது. நான் மதிப்பு கூட்டி வந்து நீங்கள் கொடுங்க, மதிப்பு கூட்டி நானே வாங்கிக்கிறேன்றது பைபேக் சிஸ்டம்ன்றது நல்லாயிருக்கு.
வாங்கிக்கிறேங்க கண்டிப்பாக.
சரிண்ணா, இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் வந்து எனக்காக டைம் ஒதுக்கி நம்மளோட ம மிஸ்டர் மண்புழு சேனலுக்காக டைம் ஒதுக்கி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிண்ணா. அண்ணனோட நம்பர் வந்து நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் நான் வீடியோவில் வந்து ரைட் சைடாக லெஃப்ட் சைடாக வந்து நம்ம எடிட்டர் கொடுத்துருவாரு, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் மறக்காமல் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் எனக்காக பண்ணுங்கள். Ninety seven point nine percentage வந்து பார்க்காதே இது சப்ஸ்கிரைப் பண்ணாதே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு விவசாயிங்கக்கிட்டையும் ஒவ்வொரு அக்ரிகல்ச்சர் ஃபார்மேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுத்து போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும், எங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ணா உங்கள் சார்பாக என்னண்ணா சொல்கிறீங்க?
எல்லா மக்களும் பாருங்கள், நம்ம சேனலை வந்து நம்ம நண்பர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்குக்கு மேலே எங்கிட்ட டைம் கேட்டுட்ருக்காங்க. நாங்களும் டைம் எப்போ கொடுக்குறோம் அப்போ கொடுக்குறோங்க. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை சேர்த்துறதுக்காக அவங்க டைம் வந்து விஸ்டூட் பண்ணுறாங்க.
அண்ணா சிக்ஸ் மந்த்தாக தேடி உங்கள் நம்பர் கிடச்சி அதுக்கப்புறம் டூ மந்த்ஸாக கேட்டுக்கிறேண்ணா.
வெரி குட்டுங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை வந்து இந்த சேனலில் வந்து நீங்கள் நம்மமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரும் பாடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மிகவும் நன்றி. மீண்டும் தகவல் நாங்கள் ஷேர் பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக ரொம்ப நன்றிண்ணா.